பொதுவாக தேனீ பெட்டிகளில் இது மாதிரி ஒரே ஒரு நுழைவாயில் இருக்கிறதாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொதுவாக அப்படி தான் இருக்கும். அது எதுக்காக அப்படின்னு சொன்னால் மகரந்த துகள்களை சேகரிக்கிறதுக்காகவும், மழைக்காலங்களில் மழை தண்ணீர் உள்ளே போயிடக்கூடாது, குளிர்ந்த காற்று உள்ளே போய் அந்த தேனீக்களோட சூடை தொந்தரவு பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி ஒரே ஒரு நுழைவாயில் வைக்கிறது சரிதாங்க. அப்போது ஒன்றுக்கு மேற்பட்ட நுழைவாயில் வைக்கலாமான்னா எப்போ வைக்கலான்னா வசந்த காலத்துலேயும் நிறையா தேன் சேமிக்கக்கூடிய காலங்கள்லையும் வெயில் காலங்கள்லையும் இந்த இடத்துல ஒரு பெட்டியில் ஒரு நுழைவாயில் இருக்கு இல்லையா, இதே மாதிரி இங்கே ஒரு ஓட்டை போட்டுக்கலாம், சூப்பர் பாக்ஸ் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம், பின்னாடி ரெண்டு ஓட்டை போட்டுக்கலாம், நாலு பக்கம் நாலு வழி வச்சுக்கலாம். இந்த நாலு வழி வைக்கிறதுனால என்ன நடக்கும்னா உள்ளே இருக்கக்கூடிய சூடான காற்று, வெயில் காலத்தில் சூடான காற்று மேலே வந்து அந்த வென்டிலேஷன் வழியாக அந்த காற்று வெளியில் போயிடும். ரெண்டாவது நாலு பக்கமும் நாலு தேனீக்கள் உள்ளே வர முடியும். அந்த ஏர் டிராஃபிக் பார்த்திங்கன்னா இங்கேருந்து தேனீப்பெட்டிலேருந்து பறந்து வெளில போகும்போது உள்ளே வரும்போது ரெண்டும் ஒன்றோட ஒன்று மோதிக்கும். அப்போ வழி நிறையா இருக்கும்போது தேன் கொண்டு வரக்கூடிய தேனீக்கு தெரியும் நம்ம எங்கே கொண்டு போய் சேமிக்கிறோம்னு சொல்லி. அப்போ நேராக கொண்டு போய் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் கொண்டு போய் சேமித்து வச்சிரும். வழிகள் நிறைய இருக்கும்போது எந்த தொந்தரவும் இல்லாமல் சீக்கிரமாக தேன் சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க.